அரசியலில் சிறு வயதிலேயே பெரிய பொறுப்புகளை வகித்தவர், அமைச்சராகும் அளவிற்கு உயர்ந்தவர். கரூர் மாவட்டத்தில் குறிப்பாக Aravakurichi தொகுதியில் எந்த கட்சி சார்பாக போட்டியிட்டாலும் வெற்றியை பெற்றவர். இவருடைய வயதில் அரசியலில் உச்சம் தொட்டவர்கள் வெகு சிலரே. அதிமுக ஆட்சியின் போது ஜெயலலிதா அவர்களின் நன்மதிப்பை பெற்றவர். திமுக கட்சியில் மாறிய பிறகு ஸ்டாலின் அவர்களின் நன்மதிப்பை பெற்றவர். அந்த அளவிற்கு திறமையாக கட்சிக்காகவும் அரசியல் பணிகளிலும் வேலை செய்யக்கூடிய ஒருவர். எந்த அளவிற்கு அரசியலில் உயர்ந்தாரோ அந்த அளவிற்கு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானார். ஜெயலலிதா போன்ற பெரும் ஆளுமை அருகில் நெருங்குவது கடினம். ஆனால் அவருக்கு பிடித்தவராகவும் இருந்தார். மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிடித்தவராகவும் இருந்தார். அவருடைய தொகுதியில் செல்வாக்கு பெற்றவராகவும் விளங்குகின்றார். யார் இவர்? அரசியலில் இவ்வளவு சீக்கிரம் பெரிய இடத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன காணலாம். செந்தில் குமார் என்னும் இயற்பெயரை உடைய Senthil balaji கரூர் மாவட்டத்தில் கரூருக்கு அருகே உள்ள ராமேஸ்வரப்பட்டி என்னும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தார். கரூர் விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு தேறிய அவர் கரூர் அரசு கலைக்கல்லூரியில் பிகாம் படிப்பில் சேர்ந்தார். அரசியல் ஆர்வத்தின் காரணமாக அந்த படிப்பை 16/4/1995 நாள் இடைநிறுத்தம் செய்துவிட்டார். பட்ட படிப்பை 1995ஆம் ஆண்டில் இடைநிறுத்தம் செய்த Senthil balaji திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்தார். 2000 ஆண்டு மார்ச் 13ஆம் நாள் சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள ஜெயலலிதா வீட்டில் அவர் முன்னர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் இணைந்தார். பின்னர் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர், மாவட்ட செயலாளர் போன்ற பொறுப்புகளை பெற்றார். அதன் பிறகு தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்தும் கரூர் மாவட்ட அதிமுக செயலர் பொறுப்பிலிருந்தும் 27 ஜூலை 2015 நீக்கமும் செய்யப்பட்டார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலையில் டிடிவி தினகரன் ஆதரவாளராக இருந்த இவர் 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 14 அன்று திமுக கட்சியில் மீண்டும் இணைந்தார். திமுக கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் 14 டிசம்பர் 2012 அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த அவருக்கு கட்சியில் சேர்ந்தவுடன் கரூர் மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. பின்னர் Aravakurichi தொகுதியின் இடைத்தேர்தல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இவர் 23 மே 2019 அன்று சட்டமன்ற உறுப்பினராக 4வது முறையாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் மீது பிகாம் பெற்றதாக தனது கட்சியின் தலைமைக்கு தெரியாமல் மறைத்தார் என்றும், சட்டசபை ஆவணங்களில் பிகாம் தேதி பகிர்ந்தார் என்றும் இவர் மீது குற்றச்சாட்டுகள் உண்டு. ஆனால் 2011ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலின் பொழுது தனது வேட்பு மனுவில் படிப்பை இடைநிறுத்தம் செய்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். 1000 விமர்சனங்கள், 1000 குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் பல தடவை கட்சி விட்டு கட்சி மாறினாலும் அவர் தொகுதியில் மட்டும் தொடர்ந்து வெற்றி பெற்றே வந்திருக்கின்றார். அதற்கு காரணம் அந்த தொகுதியில் அந்த மக்களுக்கு நல்லது செய்திருக்கின்றார். அந்த பகுதியில் சமுதாய ரீதியான வாக்கு வங்கி இவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. அதே போன்று வசீகர முகம், மக்களை ஈர்க்கும் சக்தி என அதை சாதகமாக அரசியலில் பயன்படுத்தி கொண்டு அவர் அரவக்குறிச்சி, கரூர் மாவட்ட பகுதிகளில் தன்னை செல்வாக்கு மிக்கவராக வளர்த்து கொண்டார். அதனாலேயே கட்சி விட்டு கட்சி எந்த கட்சி மாறினாலும் அந்தந்த கட்சி தலைவர்கள் இவர் கட்சிக்கு நல்லா உழைப்பார், அந்த பகுதியில் ஒரு எம்எல்ஏ சீட்டு என்பது தங்கள் கட்சிக்கு கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும். அதே போன்று மாவட்டம் முழுவதும் இவர் மக்கள் செல்வாக்கு உள்ளவர், கட்சி வேலைகளில் தீவிரமாக செயல்படுவார் என்று அதிமுக கட்சியில் இருக்கும்போது அதிமுக தலைமை, திமுக கட்சியில் இருக்கும்போது திமுக தலைமை என இவரை மாறி மாறி தங்கள் கட்சிக்கு பயன்படுத்திக் கொண்டார்கள். 2011ஆம் ஆண்டில் நடந்த 14வது சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பில் வெற்றி பெற்ற இவர் தமிழக அரசின் போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றினார். அவர் இருந்த காலத்தில்தான் மினி பஸ்கள் கிராமங்கள் தோறும் இயக்கப்பட்டன. 1 லிட்டர் தண்ணி பாட்டில் 10 ரூபாய் என்பதும் இவர் அமைச்சராக இருந்த காலத்தில்தான் உருவாக்கப்பட்டது. நிறைய ஐடியாக்கள், நல்ல திட்டங்களை வகுக்கக்கூடிய திறமையானவர் தான் இவர். ஆனால் எங்கோ அரசியலில் அந்த லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி தடமாறிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அரசியலில் இவர் வகித்த படிப்படியான பதவிகளை காணலாம். 1996ஆம் ஆண்டில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2006ஆம் ஆண்டில் கரூர் சட்டமன்ற தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினரானார். 2011ஆம் ஆண்டு மே 16ஆம் நாள் முதல் 27 ஜூலை 2015ஆம் ஆண்டு முடிய தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் பதவியில் இருந்தார். 2021 ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற தேர்தலில் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று திமுக அமைச்சரவையில் மின்சாரம், கலால் மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சராக பொறுப்பேற்றார். இவ்வாறு அரசியலில் எந்த கட்சிக்கு சென்றாலும் வெற்றி பெறக்கூடியவர். அதே போன்று எந்த கட்சிக்கு சென்றாலும் அந்த தலைமை இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து இவரை கௌரவமாக வைத்துக் கொள்ளும். அந்த அளவுக்கு கட்சிக்கு பணியாற்றியவர். லஞ்சம், ஊழல் என சில குற்றச்சாட்டுகளில் சிக்கி அமலாக்கத்துறை கைதினால் சிறைக்கும் செல்ல வேண்டிய சூழலும் இருந்து வருகிறது. 2011 2016 அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக Senthil balaji இருந்தார். ஜூலை 2015இல் அமைச்சரவையிலிருந்து Senthil balaji நீக்கப்பட்டார். இவர் அமைச்சராக இருந்தபோது 2014 முதல் 2015ஆம் ஆண்டில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பொறியாளர்கள் உள்பட 81 பதவிகளுக்கு பணி நியமனம் செய்த தனது தம்பி அசோக்குமார் மற்றும் நேர்முக உதவியாளர் சண்முகம் மூலம் ரூபாய் 1.62 கோடி கையூட்டு பணம் பெற்றார்.
என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. தேவசகாயம் என்பவரின் மகனுக்கு பேருந்து நடத்துனர் பணிக்காக ரூபாய் 2,60,000 பணத்தை பெற்று ஏமாற்றியதாக அளித்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. பாதிக்கப்பட்ட மற்றொருவர் 2016ஆம் ஆண்டு அளித்த புகாரின்படி அமைச்சரின் சகோதரர் அசோக்குமார் மற்றும் மைத்துனர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலையில் அப்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் ரூபாய் 2.31 கோடி பணம் கொடுக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. ஏப்ரல் 2019இல் Senthil balaji உள்ளிட்ட 4 பேர் மீது வேலை வாங்கி தருவதாக 40 லட்சம் ரூபாய் வசூலித்ததாக காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. 2021இல் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுடன் வேலைக்கு லஞ்சமாக பணம் வாங்கியது தொடர்பான சர்ச்சையை சமரசமாக தீர்த்துவிட்டதாக கூறி அவர்கள் ஒரு கூட்டு மனுவை தாக்கல் செய்தனர். சமரசம் மற்றும் சண்முகம் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் 30ஆம் தேதி ஜூலை 2022 அன்று Senthil balaji மீதான குற்ற வழக்கை ரத்து செய்தது. உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை ரத்து செய்ய கோரி சேலத்தை சேர்ந்த தர்மராஜ் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் டிசம்பர் 1 டிசம்பர் 2002 அன்று மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். அவரது மனுவில் அதிக மதிப்பெண்கள் எடுத்திருந்தும் தனக்கு அரசு வேலை வழங்காமல் லஞ்சம் கொடுத்தவர்களுக்கு வேலை வழங்க தகுதி பட்டியலில் சேர்த்ததாக அமைச்சர் Senthil balaji, அவரது சகோதரர், அமைச்சரின் தனி உதவியாளர் ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்ட ஊழல் வழக்கை ரத்து செய்ததை எதிர்த்து தொடரப்பட்ட மனுவை தலைமை நீதிபதி NV Ramana, நீதிபதிகள் சோ போபண்ணா, ஹிமா கோலி ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த பிப்ரவரி 2023ஆம் ஆண்டில் விசாரித்தது. இந்த வழக்கை 2 மாதங்களுக்குள் முதலிருந்து விசாரிக்க வேண்டும் என சென்னை மத்திய குற்றப்பிரிவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. Senthil balaji தொடர்பான வழக்கில் அமலாக்க இயக்குநரகம் தன்னையும் ஒரு தரப்பாக சேர்த்துக்கொள்ள நீதிமன்றத்தில் மனு செய்தது. இதனை சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்தது. அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மனு செய்ய செப்டம்பர் 2022இல் Senthil balaji வழக்கில் அமலாக்கத்துறை விசாரிக்க அனுமதி பெற்றது. 2023 ஜூன் 13 அன்று பண மோசடி வழக்கு தொடர்பாக அமைச்சர் Senthil balaji மற்றும் அவரது தம்பி அசோக்குமார் தொடர்புடைய வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையிட்டு ஆவணங்களை கைப்பற்றினர். 2023 ஜூன் 14 அன்று அதிகாலையில் அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜியை கைது செய்யப்பட்டவுடன் நெஞ்சு வலியால் அவதிப்பட்டதால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ சிகிச்சை முடிந்த பிறகு 2023 ஜூலை 17 அன்று செந்தில் பாலாஜியை புழல் சிறையில் அடைத்தனர்.
55 நாள் நீதிமன்ற காவலில் இருந்த செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் 7 ஆகஸ்ட் 2023 அன்று 5 நாள் விசாரணைக்கு தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்தனர். அவர் வழக்கில் இன்றும் முடித்து வைக்கப்படாமல் விசாரணை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அரசியலில் சிறு வயதிலேயே பெரிய பொறுப்புகளை வைத்தவர் இன்று சிறையில் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அரசியலில் தூய்மை, நேர்மை, உண்மை இருந்தால் மட்டுமே அந்த வாழ்வு சிறக்கும் என்பதற்கு பலர் எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள்.